அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குற தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, கவிதை இலக்கியத்துல பாரதியார் எழுதிய குருவிப்பாட்டு. இந்த குருவிப்பாட்டு அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஒரு அக்ரிணையை தலைப்பா கொடுத்திருக்கிறாரு. அந்த அக்ரிணையை ஏன் நமக்கு ஒரு தலைப்பா கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்னா, ஒரு குருவி தன்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான இன்னலும் இல்லாம எல்லாரும் எல்லா இடத்துலையும் தன்னுடைய இடமாகவும் தனக்குள் காழ்ப்புணர்ச்சி இல்லாம வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை மனிதனே நீ ஏன் தனக்குள் சண்டை என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு பாகுபாடோடு வாழ்கின்றாய் என்பதை சொல்வதற்காக பாரதியார் குருவிப்பாட்டு என்ற தலைப்பினை அதில் அந்த கவிதையை நமக்கு பாடமாக வைத்திருக்கிறோம். இந்த கவிதையானது எந்த அமைப்பில் இருக்கிறது என்று பார்த்தோம் என்றால், ஒரு வினா விடை அமைப்பில் இருக்கின்றன. குருவியே, நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கான காரணம் என்ன என்ற வினாவை எழுப்பி அதற்கு விடை பகர்வது போல் அந்த பாடல் அமைந்துள்ளது. அருவி போல கவி பொழிய எங்கள் அன்னை பாரதம் பினவேனே குருவி பாட்டே யான் பாடி அந்த கோதை பாதம் அணிவேனே என்று சொல்லிவிட்டு, சின்னஞ்சிறு குருவி நீ செய்கிற வேலை என்ன, வண்ண குருவி நீ வாழும் முறை கூறாய். இதில் பார்க்கின்ற பொழுது சிறிய குருவியே, அழகிய குருவியே, நீ செய்கின்ற வேலை என்ன, நாங்கள் வாழுகின்ற முறையை நீ கூறுவாயாக என்ற வினாவை வைக்கின்றார். அதற்கு அந்த குருவிகள் விடை அளிக்கின்றன. கேளடா மானிடவா, எம்மில் கீழோர் மேலோர் இல்லை, மீளா அடிமை இல்லை, எல்லோரும் வேந்தரென திரிவோம் என்ற விடையை கூறுகின்றது. மனிதர்களே, எங்களுடைய குலத்தில் கீழானவர் மேலானவர் என்ற பாகுபாடு கிடையாது. எங்களுக்குள் அடிமை என்று ஒன்று இல்லை.
எல்லோரும் வேந்தரென மகிழ்ச்சியாக சுதந்திரமாக திரிகின்றோம் என்று பதிலை கூறிவிட்டு மீண்டும் கூறுகிறது, உணவுக்கு கவலையில்லை, எங்கும் உணவு கிடைக்குமடா. பணமும் காசுமில்லை, எங்கு பார்க்கினும் உணவேயடா. எங்களுக்குள் உணவு என்ற ஒன்றுக்கு சண்டை என்ற ஒன்று வந்தது கிடையாது. இந்த உலகத்தில் எங்கு இருந்தாலும் எது கிடைத்தாலும் அது அத்துணையுமே எங்களுக்கு சொந்தமானது. உணவுக்காக காசை கொடுத்து நாங்கள் வாங்குவது கிடையாது. மேலும் சிறியதோர் வயிற்றினுக்காய் நாங்கள் ஜென்மமெல்லாம் வீணாய் மறிகள் இருப்பது போல் பிறர் வசந்தனில் உழல்வதில்லை. இதை பார்க்கின்ற பொழுது அன்பான மாணவர்களே, நாம் சிந்திக்கத்தக்க ஒன்றாக இருக்கின்றன. ஒரு ஜான் வயிற்றுக்காக பிறருடைய வயிற்றில் அடிக்கின்ற ஒரு இழிவான போக்கு இன்றைய சமூகத்தில் நிலவுகிறது. ஆனால் குருவிகளோ சிறியதோர் வயிற்றினுக்காய் நாங்கள் ஜென்மமெல்லாம் வீணாய் மறிகள் இருப்பது போல் பிறர் வசந்தனில் உழல்வதில்லை என்ற பதிலில் கூறுகிறது. சிறிய வயிற்றில் அந்த உணவு வேண்டும் என்பதற்காக ஆட்டு மந்தைகளைப் போல் நாங்கள் பிறருடைய அடிமையாக இருப்பதில்லை. காற்றும் ஒளியும் மிகு ஆகாயமே எங்களுக்கு ஏற்றதொரு வீடு, இதற்கு எல்லை ஒன்றில்லை அடா. காற்று, ஆகாயம், இந்த உலகமெல்லாம் எங்களுக்கு வீடாக இருக்கும். இது என் வீடு, அது அவர் வீடு என்ற பாகுபாடு கிடையாது என்று பதிலை கூறியதோடு, வையகம் எங்கும் உளது உயர் வானம் பெருவெல்லாம் ஐயம் என்று எங்கள் பொருள் இவையம் ஆகாரம் ஆகுமடா. இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்துணையும் எங்களுக்கு உணவாக இருக்கின்றன, உலகமே எங்களுக்கு சொந்தமாக இருக்கின்றது என்று பதிலை கூறியது. மீண்டும் மானிடனே, ஏழைகள் யாருமில்லை, செல்வர் வறியோர் என்றுமில்லை, வாழ்வு தாழ்வுமில்லை என்று மாண்புடன் வாழ்வோமடா. ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு கிடையாது. எங்களுள் உயர்வு தாழ்வு என்ற பாகுபாடும் கிடையாது. எல்லோரும் சிறப்பாக வாழ்கின்றோம். கள்ளம் கபடமில்லை, வெறு கர்வங்கள் சிறுமை இல்லை, எள்ளற்குரிய குணம் இவை யாவும் உம் குலத்திலடா.
எங்களுக்குள் கள்ளம் கபடமற்ற வாழ்க்கையை நாங்கள் வாழ்கின்றோம். கர்வங்கள் கொஞ்சம் கூட இல்லை. எள்ளல்குரிய இழிவான குணம் எங்களுடைய குலத்தில் கிடையாது. நாங்கள் அனைவரும் ஒரு குலத்தை சேர்ந்தவர்கள். களவுகள் கொலைகள் இல்லை, பெரும் காமுறும் சிறுமை இல்லை, இழைத்தவர்க்கே வலியர் துன்பம் இழைத்துமே கொள்ளவில்லை. எங்குலத்தில் களவு, கொலை, காமுறும், ஏக்கம் என்று பாகுபாடு கிடையாது. யாருக்கும் செய்ததும் கிடையாது. வலியவர் என்று அவர் மேல் துன்பத்தை சுமத்தியதும் கிடையாது. பாகுபாடற்று நாங்கள் வாழ்கின்றோம். சின்னஞ்சிறு குடிலிலே மிக சீரழி வீடுகளில் இன்னலில் வாழ்ந்திடுவீர், இது எங்களுக்கு இல்லையடா. சிறிய வீடு, அந்த சிறிய வீடுகளில் இன்னலோடு வாழ்கின்ற வாழ்க்கை எங்களுக்கு கிடையாது. பூ நிறை தருக்கங்களிலும் மிக பொலிவுடை சோலையிலும் தேனிறை மலர்களிலும் நாங்கள் திரிந்து விளையாடுவோம். எங்கெல்லாம் பூக்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் தேனையும் தனக்கு தேவையான உணவையும் எடுத்துக்கொள்வோம். எங்கெல்லாம் சோலை இருக்கின்றதோ அங்கு சென்று உணவை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். சுதந்திரமாக திரிந்து விளையாடுவோம் இந்த உலகமெல்லாம். குளத்திலும் ஏரியிலும் குளங்களிலும் ஏரியிலும் சிறு குன்றிலும் மலையினிலும் புலத்திலும் வீட்டினிலும் எப்பொழுதும் விளையாடுவோம். எல்லா இடத்திலும் சுதந்திரமாக நாங்கள் களிப்போடு விளையாடுவோம். கட்டுகள் ஒன்றுமில்லை, பொய்க்கரைகளும் ஒன்றுமில்லை, திட்டுகள் கீதங்கள் முதற் சிறுமைகள் ஒன்றுமில்லை. எந்த கட்டுப்பாடுகளும் யாருக்கும் அடிமைப்படுத்துகின்ற ஒரு நிலையும் என் குலத்தில் கிடையாது. குடும்ப கவலை இல்லை, சிறு கும்பித்து துயரம் இல்லை, இடும்பைகள் ஒன்றுமில்லை, எங்களுக்கு இன்பமே என்றுமடா. குடும்ப கவலை என்பது கிடையாது. வயிறு பசிக்குமே, வயிற்றுக்கு உணவு வேண்டும் என்ற ஒரு துன்பமும் இல்லை. என்னாலும் எங்களுக்கு இன்பமே வரும். துன்பம் என்று இல்லையடா, ஒரு துயரமும் இல்லையடா, இன்பமே எம் வாழ்வில் இதற்கு ஏற்றம் ஒன்றில்லையடா.
காலையில் எழுந்திடுவோம், பெரும் கடவுளை பாடிடுவோம், மாலையும் தொழுதிடுவோம், எங்கள் மகிழ்ச்சியில் ஆடிடுவோம். காலையில் எழும்புவோம், கடவுளை பாடி மகிழ்வோம், மாலையில் இறைவனை தொழுவோம், மகிழ்ச்சியோடு ஆடி மகிழ்வோம். எங்களுக்குள் பாகுபாடு இன்றி மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். தானே தலைப்பட்டு மிக சஞ்சலப்படும் மனிதன், நானோர் வார்த்தை சொல்வேன், நீ மெய் ஞானத்தை கை கொள்ளடா. நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றோம் மனிதர்களே, நான் சொல்கின்ற வேதத்தை நீ கற்றுக்கொள்ளடா. விடுதலையை பெறடா, நீ விண்ணவர் நிலை பெறடா. கெடுதலை ஒன்றுமில்லை, உன் கீழ்மைகள் உதறிடடா. உன் கீழான எண்ணத்தை நீ நீக்கினாய் என்றால் நீ மகிழ்ச்சியாக வாழலாம், எங்களைப் போல் துன்பமின்றி திரியலாம். இன்ப நிலை பெறடா, உன் இன்னல்கள் ஒளிந்ததடா. துன்பம் இனி இல்லை, பெரும் சோதி துணையடா. அன்பினை கை கொள்ளடா, இதை அவனுக்கு இங்கு ஓதிடடா. துன்பம் இனி இல்லை, உன் துயரங்கள் ஒளிந்ததடா. சத்தியம் கை கொள்ளடா, இனி சஞ்சலம் இல்லையடா. மித்தைகள் தள்ளிடடா, வெறும் வேஷங்கள் தள்ளிடடா. மனிதனே, உன் இன்னலை வந்து உன் துன்பத்தை நீக்க வேண்டும் என்றால் அன்பு என்ற ஒன்றை நீ உன் வசம் எடுத்துக்கொள். அப்படி எடுத்துக்கொண்டாய் என்றால் உன் துயரம் உன்னை விட்டு ஒளிந்துவிடும். சத்தியத்தை நீ கையில் வைத்தாய் என்றால் உன் சஞ்சலம் உன்னை விட்டு நீங்கிவிடும். தர்மத்தை கை கொள்ளடா, இனி சங்கடம் இல்லையடா. கர்மங்கள் ஒன்றில்லை, இதில் உன் கருத்தினை நாட்டிடடா. அச்சத்தை விட்டிடடா, நல் ஆண்மையை கை கொள்ளடா. இச்சக்திதனின் மேலே நீ என்றும் இன்பமே பெருமையடா. தர்மத்தை கை கொள்ள வேண்டும், உன் கர்வத்தை விட்டு ஒழிய வேண்டும், இறைவனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த துயரம் உன்னை விட்டு நீங்கும். இந்த சிறிய குருவியை வைத்து நம் வாழும் வழிமுறையை அழகாக நமக்கு எடுத்துரைத்து இதை கடைபிடித்து வாழ்க்கையில் நாம் முன்னேற வேண்டும் என்ற ஒரு வினாவை நம்முள் எழுப்பிய இந்த பாரதியினுடைய கவிதை ஒவ்வொருவருடைய இன்னலையும் தீர்க்கின்ற ஒரு மருந்தாக நமக்கு கிடைக்கிறது. நன்றி.
ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணிட்டேன்.